யாருடைய புத்தகம் இடது கரத்திலே கொடுக்கப்படுமோ, யாலை அவன் சொல்லுவான், என் புத்தகம் என்னுடைய வலது கரத்து இடது கரத்திலே கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. யாலை தனிலம் ஊத்த கிதாபியா, இந்த விசாரணை நடக்கப் போகிறது என்பதை அறியாமல் வாழ்ந்து விட்டேனே, இந்த நாள் என்னை விட்டு கடந்து சென்றிருக்க வேண்டுமே, நான் சம்பாதித்த செல்வம் எங்கே, என் ஆட்சி அதிகாரம் எங்கே, இந்த உலகத்தில் நான் கொண்டிருந்த பெருமைகள், படிப்புகள், பட்டங்கள் எங்கே என்று புலம்பிக் கொண்டிருப்பான். அல்லாஹ் சொல்லுவான், ஹுதுஹு ஃபகுல்லுஹ், பிடியுங்கள் அவனை, தூக்கி எறியுங்கள். ثم في الجحيم ثم في ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه. எழுபது முழம் கொண்ட சங்கிலியால் அவனை பிணைத்து நரகத்திலே தூக்கி எறிந்தார். எந்த கரத்திலே புத்தகம் கொடுக்கப்படுமோ அங்கிருந்து நான் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என் தீர்ப்பு எப்படி அமையும் என்று.